வணக்கம் நண்பர்களே. உலகம் உங்களை மதிக்கலையா? உங்களுடன் யாரும் உண்மையா இருக்கலையா என்று நினைக்கிறீர்களா? அதற்காக உங்களுக்கு தெரியாத சில ரகசியங்கள் இருக்கின்றன. சாணக்கியர் நூல்களில் சொல்லப்பட்ட 5 மறைந்த யுத்தக் குறிப்புகள் இன்றைய உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை. நீங்கள் தினமும் சந்திக்கும் அவமானம், எதிரிகள், வார்த்தைகளால் உங்களை காயப்படுத்தும் மனிதர்கள், உணர்ச்சியில் பதறிவிடும் மனம், எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிப்பது, வார்த்தை அதிகம், செயல் குறைவாக இருப்பது, தன்னம்பிக்கை இல்லாமை, தவறான மனிதர்களின் அருகில் இருப்பது, இதெல்லாம் உங்களை கட்டுப்படுத்தும். ஆனால் இந்த 5 ரகசியங்களை நீங்கள் கையாண்டால் ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கை மாற்றம் காணும். உங்கள் கோபம், பயம், நெஞ்சில் உள்ள நெருப்பு இவை அனைத்தும் உங்கள் ஆதிக்கத்தை இழக்க வைக்கும். ஆனால் சாணக்கியர் கூறிய முறையில் அமைதியாக, தெளிவாக, தன்னம்பிக்கை கொண்டு நடந்தால் உங்களது எதிரிகளும் உங்களை மதிக்காதவர்கள் கூட உங்களை முன்பக்கில் பார்ப்பர். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லப்போகும் 5 ரகசிய வழிகள் உங்களை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாதவர்களாக மாற்றும். உங்கள் மனதில் பதிந்து செயல்படுத்தினால் உலகம் உங்களை தேடி வருமே. உங்கள் அருமை, உங்கள் மதிப்பு, உங்கள் சுயமரியாதை எல்லாம் உங்கள் கைகளில் இருக்கும். இன்றுதான் நீங்கள் மாற்றத்தை தொடங்குங்கள். ஏனெனில் சாணக்கியர் சொல்லும் இந்த ரகசியங்கள் ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு செயலிலும் உங்கள் ஆளுமையை உயர்த்தும் சக்தி கொண்டவை. விதி 1. உணர்ச்சி காட்டினால் அதிகாரம் போகும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாமை என்பது பலருக்கும் சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தியை கொண்டது. சாணக்கியர் சொல்லும் விதிகளுக்கு இது முதன்மையானது. ஏனெனில் ஒரு மனிதன் கோபம், வருத்தம், பயம் அல்லது அவமானத்தால் செயல்படும் பொழுது அவன் எந்த சூழ்நிலையையும் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. அது உங்கள் அதிகாரத்தை உடைத்துவிடும். யாராவது உங்களை அவமதிக்கும், விமர்சிக்கும் அல்லது உங்களை குறை கூறும்போது உடனே கோபம் காட்டினால் அவர்களுக்கே அது உங்கள் பலத்தை காட்டும். ஆனால் உண்மையில் அது உங்கள் பலத்தின் அழிவே. ஒரு சிறிய வார்த்தை, ஒரு நிமிட உணர்ச்சி, ஒரு கண்ணோட்டம் மட்டுமே உங்கள் சக்தியை அழித்துவிட முடியும். உங்களது எதிரிகள் உங்களை சோதனைக்கு உட்படுத்தும் போது நீங்கள் அமைதியாக சிந்தித்து உணர்ச்சி காட்டாமல் நடக்க வேண்டும். அது அவர்களுக்கு அச்சத்தை தரும், அவர்களை குழப்பத்தில் ஆழ்த்தும். ஏன் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் உங்கள் முழுமையான ஆளுமையை அவர்கள் உணர்ந்து விடுவார்கள்.
ஒருவரும் உங்களை அவமதிக்கும் போது அல்லது சொந்தமாக உங்கள் மீது தாக்கம் செலுத்தும் போது உடனடி உணர்ச்சி காட்டுவது உங்கள் சொந்த மதிப்பையும் சுயமரியாதையையும் குறைக்கும். நீங்கள் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு திறமையானவர் என்று காட்ட வேண்டுமானால் முதலில் நீங்கள் உங்கள் உள்ளூர்வ சக்தியை கட்டுப்படுத்த வேண்டும். கோபம், வருத்தம், அசகனம் போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் அமைதியாக, சீராக, மனதின் முழு சக்தியுடன் செயல்பட வேண்டும். சாணக்கியர் கூறுகிறார், உணர்ச்சி காட்டுகிறவன் கடுமையான போருக்கு முன் தன் கைவிட்டுவிடும். ஆனால் அமைதியாக நடக்கும் வன்தான் உண்மையான வெற்றியாளர். எதிரிகளை அச்சமூட்டும். உங்கள் பாதையில் தடைகள் வந்தாலும் உங்கள் சுயமரியாதை, உங்கள் ஆளுமை கசிவதில்லை. உணர்ச்சியை காட்டாமல் நடப்பது சாதாரணமல்ல. அது கற்பனை, மன வலிமை, தன்னியந்திரம் ஆகியவற்றின் கலவையால் உருவாகும். ஆனால் இதில் வெற்றி பெற்ற மனிதன் தனது எதிரிகளுக்கு நான் எந்த உணர்ச்சியையும் காட்டவில்லை என்ற நிழலால் அச்சத்தை விதிக்கும். இது ஒருபோதும் மறக்க முடியாத, மனதில் பதியக்கூடிய யுத்த தந்திரம். உங்கள் எதிரிகள் உங்களை சோதிக்கும்போது உங்கள் மனதில் எந்த உணர்ச்சியும் வெளிப்படாமல் இருக்க வேண்டியது முக்கியம். கோபம், வருத்தம், சோகத்தை ஒழுங்குபடுத்தாமல் நடக்க வேண்டும். ஒவ்வொரு பதிலும், ஒவ்வொரு செயலும் உங்கள் சுயமரியாதையை உயர்த்தும் வகையில் இருக்க வேண்டும். இதுவே உங்கள் அதிகாரம். உணர்ச்சியை கட்டுப்படுத்தல் என்பது வெறும் உத்தி அல்ல, அது ஒரு ஆயுதம். இது உங்கள் மனதை பராமரிக்கும், உங்கள் எதிரிகளை வெற்றி பெறச் செய்வதில்லை. ஆனால் அவர்கள் உங்கள் நிலையை புரிந்து உங்கள் சுயமரியாதைக்கு மரியாதை காட்டும் வகையில் மாற்றும். இதை நடைமுறைப்படுத்தினால் எந்த அவமானமும், எந்த விமர்சனமும், எந்த எதிரியும் கூட உங்களை ஆள முடியாது. ஏனெனில் நீங்கள் உங்கள் உள்ளார்ந்த சக்தியை முழுமையாக கையாள்வீர்கள். அமைதியாகவும் தெளிவாகவும் தைரியமாகவும் செயல்படுவீர்கள். உணர்ச்சி காட்டாமை மூலம் நீங்கள் உங்கள் பாதையில் நிலைத்திருப்பீர்கள். உங்கள் எதிரிகள் உங்கள் அமைதியால் பதறிவிடுவார்கள். உங்கள் வார்த்தை, உங்கள் நடத்தை, உங்கள் முழு ஆளுமை அவர்களுக்கு அச்சம் தரும். இதுவே சாணக்கியர் சொல்லும் உண்மை. உணர்ச்சி காட்டுவதை ஒழித்தால் அதிகாரம் உங்கள் கையில் நிற்கும். உங்கள் சுயமரியாதை நிலைத்திருக்கும். உங்கள் எதிரிகள் உங்கள் முன்னிலையில் பயத்துடன் நடப்பர். உங்களது பாதையில் எந்த தடையும் உங்கள் சக்தியை அழிக்க முடியாது. இன்று முதல் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்தி, உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் நடந்து உங்கள் வாழ்க்கையில் உண்மையான அதிகாரத்தை வெல்ல வேண்டும்.
விதி 2. எல்லோருக்கும் நல்லவனாயிருந்தால் மதிப்பு போகும்.
எல்லோருக்கும் நல்லவனாயிருக்க வேண்டும் என்ற எண்ணம் வெளியில் பார்த்தால் உயர்ந்த குணமாகத் தெரிந்தாலும், சாணக்கியர் பார்வையில் அது ஒரு மனிதன் தன் மரியாதையையே மெதுவாக கையால் கொடுத்துவிடும் மிக ஆபத்தான பழக்கம். ஏனெனில் உலகம் நல்லவர்களை மதிப்பதில்லை, தன்னை மதிக்கும் மனிதர்களைத்தான் மதிக்கிறது. நீங்கள் எல்லோருக்கும் பிடிக்க வேண்டும், யாரையும் கோபப்படுத்தக்கூடாது, யாரையும் இல்லை என்று சொல்லக்கூடாது என்ற எண்ணத்துடன் வாழ ஆரம்பித்த நிமிடத்திலிருந்து உங்கள் எல்லைகள் அழியத் தொடங்கும். உங்கள் நேரம், உங்கள் ஆற்றல், உங்கள் சுயமரியாதை எல்லாமே பிறர் வசம் போகும். சாணக்கியர் தெளிவாகச் சொல்கிறார், எல்லோரையும் சந்தோஷப்படுத்த முயல்பவன் இறுதியில் யாருக்கும் முக்கியமில்லாதவனாக மாறுவான். இன்று நீங்கள் ஒருவருக்காக உங்களை வளைத்தால் நாளை இன்னொருவர் அதையே எதிர்பார்ப்பார். இப்படியே நீங்கள் உதவி செய்யும் நல்லவன் என்ற பெயரில் பயன்படுத்தப்பட ஆரம்பிப்பீர்கள். நல்லவனாயிருப்பது தவறில்லை, ஆனால் தேவையில்லாத இடத்தில் சமரசம் செய்வதுதான் மதிப்பை அழிக்கும். உங்கள் கருத்து, உங்கள் முடிவு, உங்கள் வசதி இவையெல்லாம் புறக்கணிக்கப்பட்டு அவன் எதுவும் சொல்ல மாட்டான் என்ற முத்திரை உங்களுக்கு ஒட்டப்படும். நீங்கள் யாரையாவது திருப்திப்படுத்த நினைத்து உண்மையை மறைத்தால் அந்த நிமிடமே நீங்கள் உங்களை நீங்களே மதிக்காமல் போனதாக சாணக்கியர் சொல்கிறார். ஒருமுறை உங்கள் சுயமரியாதையை விட்டுக் கொடுத்தால் உலகம் மீண்டும் உங்களுக்கு தராது. வாழ்க்கையில் கவனமாக பார்த்தால் மரியாதை கிடைப்பவர்கள் எல்லோருக்கும் பிடித்தவர்கள் அல்ல. அவர்கள் தங்கள் எல்லையை தெளிவாக வைத்தவர்கள். தேவையான இடத்தில் ஆம் என்றும் அவசியமில்லாத இடத்தில் தெளிவாக இல்லை என்றும் சொல்பவர்கள். சாணக்கியர் இதை ஒரு யுத்த தந்திரமாக கூறுகிறார். எல்லோருக்கும் நல்லவனாயிருக்க முயல்வது உங்கள் உணர்ச்சியை பிறர் கையில் கொடுப்பதற்குச் சமம். அவர்கள் பாராட்டு கொடுத்தால் மகிழ்வீர்கள், விமர்சித்தால் உடைந்து போவீர்கள். இதுவே உங்கள் அதிகாரம் போகும் தருணம். நல்லவன் என்ற பெயர் உங்களுக்கு தற்காலிக பாராட்டை தரலாம், ஆனால் மரியாதை என்பது நிலையானது. அது எல்லை வைத்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். நீங்கள் யாரையாவது மறுத்தால் அவர்கள் கோபப்படலாம், தவறாக பேசலாம். ஆனால் அந்த ஒரு இல்லைதான் உங்கள் மதிப்பை உயர்த்தும். எல்லோருக்கும் வசதியாக இருப்பவன் ஒருபோதும் மரியாதைக்குரியவனாக மாறமாட்டான். சாணக்கியர் கடுமையாகச் சொல்கிறார், உங்களை இழந்து பெறும் நட்பு, உறவு அல்லது ஒப்புதல் எல்லாம் விஷம். அது இனிப்பாகத் தோன்றினாலும் காலப்போக்கில் உங்கள் ஆளுமையை அழிக்கும். இன்று முதல் எல்லோருக்கும் நல்லவனாயிருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை விட்டுவிட்டு உங்களுக்கு சரி என்று தோன்றும் பாதையில் உறுதியாக நடக்க ஆரம்பியுங்கள். சிலர் உங்களை விட்டு விலகுவார்கள், சிலர் உங்களை விமர்சிப்பார்கள். ஆனால் அந்த நிமிடமே உங்கள் வாழ்க்கையில் மரியாதை பிறக்கும். ஏனெனில் சாணக்கியர் சொல்லும் உண்மை இதுதான். எல்லோருக்கும் நல்லவனாயிருக்க முயன்றவன் வாழ்க்கையை இழப்பான், தன்னை மதித்தவன் வாழ்க்கையை ஆளுவான்.
விதி 3. பேசுபவன் அல்ல, செய்பவனே ஆளுவான்.
உலகம் முழுக்க நிறைய பேர் பெரிய பெரிய வார்த்தைகள் பேசுவார்கள். கனவுகளை உரக்கச் சொல்வார்கள். திட்டங்களை மேடையில் அறிவிப்பார்கள். ஆனால் Chanakya Niti சொல்வது ஒன்றுதான்: அதிகாரம் வார்த்தைகளில் இல்லை, செயல்களில்தான். அதிகம் பேசுகிறவன் தன் பலத்தை வெளிப்படுத்தி விடுகிறான். ஆனால் அமைதியாக செயல்படுகிறவன் எதிரியை கூட அவன் நகர்வை புரிந்து கொள்ள முடியாமல் குழப்பத்தில் தள்ளிவிடுகிறான். வாழ்க்கையில் கவனித்தால் தெரியும், எப்போதும் நான் இதை செய்யப் போறேன், அதை அடையப் போறேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் அதையே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் பேசாமல், விளம்பரம் செய்யாமல் தன் வேலையை மட்டும் செய்தவன் ஒரு நாள் உச்சியில் நின்றிருப்பான். Chanakya இதை ராஜநீதி என்று சொல்கிறார். ஏனெனில் ஒரு ராஜா தனது திட்டத்தை முன்பே வெளிப்படுத்த மாட்டான். அவன் செயல்தான் அவன் அறிவிப்பு. அதிகமாக பேசுவது எதற்கான அறிகுறி தெரியுமா? உள்ளுக்குள் இருக்கும் பாதுகாப்பற்ற உணர்வு, தன் மதிப்பு தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஆசை. ஆனால் செய்பவனுக்கு அந்த அவசியமே இல்லை. அவன் முடிவுதான் அவன் அடையாளம். வார்த்தைகள் மலிவு, செயல்கள் விலையுயர்ந்தவை. பேசுவது சுலபம், செய்வதுதான் கடினம். அதனால்தான் உலகம் பேசுவோரை ரசிக்கலாம், ஆனால் இறுதியில் செய்பவனுக்கே அதிகாரம் கொடுக்கிறது. Chanakya ஒரு ஆழமான உண்மையைச் சொல்கிறார். ஒரு மனிதன் அதிகம் பேசும்போது அவன் திட்டங்கள் கசிந்துவிடும், அவன் சக்தி சிதறும், அவனைச் சுற்றியிருப்பவர்கள் அவனை எளிதாக கணிக்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் அமைதியாக செயல்படுகிறவன் கணிக்க முடியாதவன். அவனே உண்மையான ஆபத்து. வாழ்க்கையில் உங்களைச் சுற்றிப் பாருங்கள். எப்போதும் அறிவுரை சொல்லும் ஒருவர் இருப்பார், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும் என்று. ஆனால் அவர்களது வாழ்க்கை அப்படியே இருக்காது. ஏனெனில் அறிவுரை சொல்வது அதிகாரமில்லை, முடிவை உருவாக்குவதுதான் அதிகாரம். பேசிக்கொண்டே இருப்பவன் தன் ஈகோவுக்கு உணவு தருகிறான், செய்பவன் தன் எதிர்காலத்தை கட்டிக்கொள்கிறான். Chanakya பார்வையில் வார்த்தை அதிகமான இடத்தில் செயல் குறைவாக இருக்கும், செயல் அதிகமான இடத்தில் வார்த்தை தேவையில்லை. நீங்கள் உண்மையிலேயே ஏதாவது சாதிக்க நினைத்தால் அதைப் பற்றி உலகத்திடம் அறிவிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் உழைப்புதான் அறிவிக்கட்டும், உங்கள் முடிவுகள்தான் பேசட்டும். இன்று சமூக ஊடகங்களில் பார்த்தால் அனைவரும் மோட்டிவேஷன் பேசுவார்கள். ஆனால் உண்மையான முன்னேற்றம் திரையிலில்லை, தனிமையில் நடக்கும் கடினமான வேலைகளில்தான். அதை Chanakya மௌனத்தின் சக்தி என்று சொல்கிறார். பேசுபவன் ஒரு கணம் கவனம் பெறலாம், ஆனால் செய்பவன் ஒரு காலத்தை ஆளுவான். பேசுபவன் கூட்டத்தில் கரைந்து விடுவான், செய்பவன் வரலாற்றில் பதியப்படுவான். உங்களுடைய இலக்குகளை வார்த்தைகளால் அல்ல, பழக்கங்களால் கட்டுங்கள். உங்கள் கனவுகளை அறிவிப்பாக மாற்றாதீர்கள், செயலாக மாற்றுங்கள். ஏனெனில் Chanakya நிதியின் மூன்றாவது விதி இதுதான்: வார்த்தை உங்களை காட்டும், செயல் உங்களை ஆளும். விதி 4. தன்னம்பிக்கை இல்லாதவன் அடிமை.
சாணக்கியர் நிதியில் மிக கடுமையான ஆனால் உண்மையான ஒரு எச்சரிக்கை இது. தன்னம்பிக்கை இல்லாத மனிதன் சங்கிலி போட்ட அடிமை மாதிரிதான். அந்த சங்கிலி கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அவன் முடிவுகளையும் வாழ்க்கையையும் முழுமையாக கட்டுப்படுத்தும். அவனை யாரும் கட்டி இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் தானே நான் முடியுமா, நான் தகுதியானவனா, மத்தவங்க என்ன நினைப்பாங்க என்ற சந்தேகங்களால் தன்னை தாழ்த்திக் கொண்டு நிற்பான். தன்னம்பிக்கை இல்லாதவன் எப்போதும் அனுமதி கேட்பான், ஒப்புதல் தேடுவான், மற்றவர்களின் முகபாவனையை பார்த்தே தன் மதிப்பை தீர்மானிப்பான். இதைத்தான் சாணக்கியர் அடிமைத்தனம் என்று சொல்கிறார். ஏனெனில் அவன் வாழ்க்கையின் ரிமோட் கண்ட்ரோல் அவன் கையில் இல்லை, மத்தவங்க கையில் இருக்கிறது. ஒரு முதலாளி அடிமையை கட்டளையிடுவது போல சமூகமே தன்னம்பிக்கை இல்லாதவனை ஆட்டி படைக்கும். அவன் பேச மாட்டான், அவன் எதிர்க்க மாட்டான், அவனிடம் எதையும் செய்யலாம் என்று. இந்த உலகம் பலவீனத்தை மிதிக்கும், தைரியத்தை மதிக்கும் என்பதே கடுமையான உண்மை. சின்ன விஷயத்துக்கே பயப்படுகிறவன் பெரிய விஷயங்களை ஒருபோதும் தொடமாட்டான். நான் சொன்னா தப்பாகுமோ, நான் முயற்சி பண்ணா தோல்வி வந்தா என்ன என்ற பயம் அவனை முயற்சி செய்யும் முன்பே தோற்கடித்துவிடும். சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார், தோல்வி மனிதனை அடிமையாக்காது, தைரியமின்மைதான் அடிமையாக்கும். ஏனெனில் தோல்வி ஒரு அனுபவம், ஆனால் தன்னம்பிக்கை இல்லாமை ஒரு பழக்கம். தன்னம்பிக்கை இல்லாதவன் எப்போதும் தன் உரிமைகளை விட்டுக் கொடுப்பான், தன் எல்லைகளை அழித்துக் கொள்வான், பரவாயில்லை என்ற ஒரு வார்த்தையால் தன் மரியாதையை குப்பையில் போடுவான். இதை அவன் நல்ல மனசு என்று நினைப்பான், ஆனால் உலகம் அதை பலவீனம் என்றுதான் பார்க்கும். சாணக்கியர் பார்வையில் தன்னம்பிக்கை என்பது கத்தும் சத்தமல்ல, அது உள்ளுக்குள்ளிருக்கும் உறுதி. அது எனக்கு இது சரி என்று நிதானமாக சொல்லும் தைரியம். தன்னம்பிக்கை உள்ளவன் எல்லோரிடமும் சண்டை போட மாட்டான், ஆனால் அவன் எல்லோருக்கும் அடங்கியும் போக மாட்டான். அவன் ஆம் சொல்வது போலவே இல்லையையும் தெளிவாக சொல்வான். அதில் அவனுடைய சுதந்திரம் இருக்கிறது. தன்னம்பிக்கை இல்லாதவன் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து வாழ்வான், ஒப்பீட்டில் தன்னை இழப்பான். ஆனால் தன்னம்பிக்கை உள்ளவன் தன் பாதையைத்தான் அளவுகோலாக வைத்துக் கொள்வான். இந்த உலகத்தில் அதிகம் சுரண்டப்படுபவர்கள் யார் தெரியுமா? அதிகம் உழைப்பவர்கள் அல்ல, அதிகம் நல்லவர்கள் அல்ல, தன்னம்பிக்கை இல்லாதவர்கள்தான். ஏனெனில் அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள தெரியாது. சாணக்கியர் சொல்வது கடைசி உண்மை. உன்மீது நீயே நம்பிக்கை வைக்காதவரை யாரும் உன்னை மதிக்க மாட்டார்கள். நீ உன்னை அடிமையாக நினைத்தால் உலகமும் உன்னை அதேபோல்தான் நடத்தும். அதனால் இந்த விதியை மனசில ஆழமா பதிய வச்சுக்கோங்க. தன்னம்பிக்கை என்பது ஆடம்பரமல்ல, அது உயிர். அது இல்லாதவன் வாழ்கிறான் என்று நினைப்பான், ஆனால் உண்மையில் அவன் மற்றவர்களின் விருப்பத்திற்கு வாழ்கிற அடிமைதான்.
விதி 5. தவறான மனிதன், மறைமுக எதிரி.
சாணக்கியர் நீதியில் மிக ஆபத்தான எச்சரிக்கை ஒன்றுண்டு. உன் வாழ்க்கையை அழிக்க எதிரி நேருக்கு நேர் வரவேண்டிய அவசியமே இல்லை. புன்னகையோடு அருகில் இருப்பவனே பெரும்பாலும் உன் மிகப்பெரிய எதிரியாக இருப்பான். அவன் உன்னை திட்டமாட்டான், சண்டை போடமாட்டான். ஆனால் மெதுவாக உன் தன்னம்பிக்கையை உறிஞ்சி, உன் நேரத்தை வீணாக்கி, உன் இலக்கை மறக்க வைப்பான். இதைத்தான் சாணக்கியர் மறைமுக எதிரி என்று சொல்கிறார். தவறான மனிதன் உன் தோல்வியை பார்த்து அழமாட்டான். ஆனால் உன் வெற்றியை பார்த்து உள்ளுக்குள் எரியும். வெளியில் சூப்பர் மச்சான் என்று சொல்வான். உள்ளுக்குள் இவன் மேலே போயிடக்கூடாது என்று பிரார்த்திப்பான். அவன் உன்னை நேரடியாக கீழே இழுக்க மாட்டான். ஆனால் இப்போ அவசரம் வேண்டாம், நாளைக்கு பண்ணலாம், அவ்வளவு பெரிய கனவு தேவையா என்று மென்மையான விஷம் ஊட்டுவான். இந்த விஷம் மெதுவாகத்தான் வேலை செய்யும். அதனால்தான் அது ஆபத்தானது. சாணக்கியர் சொல்கிறார், பாம்பு பற்களை காட்டிதான் கடிக்கும்னு நினைக்காதே. சில பாம்புகள் உன்னை சுற்றி சுத்தி பாதுகாப்பு மாதிரி நடித்துதான் விஷம் ஏற்றும். தவறான மனிதன் எப்போதும் உன் அருகிலேயே இருப்பான். ஏனெனில் அவனுக்கு உன் ரகசியங்கள் தெரியும், உன் பலவீனங்கள் தெரியும், உன் பயங்கள் தெரியும். நீ கோபத்தில் சொன்ன வார்த்தைகள், துக்கத்தில் சொன்ன கதைகள் எல்லாம் அவன் மனசுல சேமித்து வைக்கும் ஆயுதங்கள். சரியான நேரம் வந்தா அதையே உன் மேல திருப்பி பயன்படுத்துவான். உன் பின்னால பேச, உன் பெயரை கெடுக்க, உன்னை சந்தேகத்தில் தள்ள. சாணக்கியர் இதை மிக தெளிவாக சொல்கிறார். வெளியில இருக்கிற எதிரியை அடையாளம் காண எளிது. ஆனால் உள்ளே இருக்கிற எதிரியை கண்டுபிடிக்கத்தான் புத்தி வேண்டும். தவறான மனிதன் உன்னை நேரடியாக தடுக்க மாட்டான். ஆனால் தவறான முடிவுக்கு தள்ளுவான். உன் நேரத்தை வீணாக்குவான், உன் கவனத்தை சிதறடிப்பான், உன் சக்தியை சுரண்டுவான். நீ முன்னேறாமல் நின்றாலே அது அவனுக்கு வெற்றி. நீ அதே இடத்திலேயே சுத்திக்கிட்டு இருந்தாலே அவன் சந்தோஷம். சாணக்கியர் சொல்வது கடுமையான உண்மை. சில மனிதர்களிடமிருந்து விலகுவது துரோகம் அல்ல, அது சுய பாதுகாப்பு. எல்லா உறவுகளும் காப்பாற்றப்பட வேண்டியவை அல்ல. சில உறவுகள் உன்னை காப்பாற்றாமல் உன்னை கரைக்கத்தான் இருக்கும். தவறான மனிதனை வெல்ல சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லை. அவனுக்கு கிடைக்கிற உன் அணுகலை நிறுத்துவதே மிகப்பெரிய தண்டனை. அவன் உன்னை எப்போதும் கிடைக்கிறவனா நினைத்தான் என்றால் அவன் உன்னை மதிக்க மாட்டான். நீ கிடைக்காதவனா மாறும்போதுதான் உன் அருமை அவனுக்கு புரியும். சாணக்கியர் வழி எளிது. உன் வட்டத்தை சிறியதாக மாற்று, ஆனால் தரமானதாக மாற்று. எல்லோரையும் உள்ளே விடாதே, நம்பிக்கையை சம்பாதிக்கவை. தவறான மனிதன் உன் வாழ்க்கையில் இருப்பது ஒரு தவறு இல்லை. ஆனால் அவனை கண்டறிந்த பிறகும் விடாமல் பிடித்துக் கொண்டால் அது உன் தேர்வு. நினைவில் வை, உன்னை காயப்படுத்த எதிரி ஆயுதம் எடுக்க வேண்டியதில்லை. தவறான மனிதன் என்றால் போதும். அதனால் சாணக்கியர் சொல்லும் இந்த கடைசி விதியை மனசில ஆழமா பதிய வைச்சுக்கோ. உன்னை முன்னேற்றாத உறவு உறவு இல்லை, அது மறைமுக எதிரி.
இப்போ ஒரு நிமிஷம் நின்று யோசிங்க. இந்த உலகம் உங்களை மதிக்கலன்னு நீங்க நினைச்சிருந்தா அது உலகத்தோட குறை இல்ல. நீங்க உங்களை எப்படி நடத்திக்கிறீங்கன்னு காட்டுற பிரதிபலிப்புதான். சாணக்கியர் சொல்லிட்டு போன இந்த 5 விதிகள் சும்மா கேட்கிறதுக்கான வார்த்தைகள் இல்லை. அவை வாழ்க்கை போர்க்களத்துல உயிரோடு இருக்க கற்றுத்தரும் ஆயுதங்கள். உணர்ச்சியை வெளிக்காட்டினா அதிகாரம் போகும். எல்லோருக்கும் நல்லவனாயிருந்தா மரியாதை போகும். பேசுறவன் இல்ல, செய்பவன்தான் ஆழுவான். தன்னம்பிக்கை இல்லாதவன் அடிமை. தவறான மனிதன் மறைமுக எதிரி. இதெல்லாம் புத்தக வாசகங்கள் இல்லை, இது நிஜ வாழ்க்கை உண்மைகள். இன்றைக்கு நீங்க இந்த வீடியோவை கேட்டு முடிக்கும்போது ஒரு முடிவெடுக்கணும். இனிமே நான் யாருக்காகவும் என் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க மாட்டேன். என் வாழ்க்கையை நான் தான் கட்டுப்படுத்துவேன். நீங்க உங்களை ராஜாவா நடத்த ஆரம்பிச்சா உலகம் உங்களை சேவகனா நடத்தாது. ஆரம்பத்துல தனிமை வரும், பயம் வரும், சந்தேகம் வரும். ஆனா அந்த பாதைதான் உங்களை ஆளுமை கொண்ட மனிதனா மாற்றும். நினைவில் வையுங்க, இந்த உலகம் நல்லவர்களை அல்ல, தெளிவானவர்களை மதிக்கும். இன்று நீங்க எடுத்த முடிவுதான் நாளை உலகம் உங்களை பார்க்கும் உயரத்தை தீர்மானிக்கும். இப்போ சொல்லுங்க, நீங்க இன்னும் அடிமையா இருக்க போறீங்களா, இல்ல சாணக்கியன் மாதிரி ஆள போறீங்களா? நண்பர்களே, நான் சொன்ன சாணக்கியரின் நியதி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். இதை பின்பற்ற விரும்பினால் இதை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இதுபோன்று மேலும் பல வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி அடையாளத்தை அழுத்த மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். அதனால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.